அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு சிவன் அருளால் நல்லது நடக்க ஒரு அற்புதமான சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அற்புதமான ஆனி மாத சோமவார நாள். உங்கள் வீட்டின் அருகில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் நேரம் கிடைக்கும்போது அந்த சிவன் கோவிலுக்கு விபூதி தானம் செய்யுங்கள். விபூதி தானம் செஞ்சுட்டு அந்த சிவன் கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஓம் சிவ சிவ சிவாய நம என்று அந்த சிவன் கோவிலில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னா, அது எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி, அந்த லிங்கத்துக்கு விபூதி அபிஷேகம் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ விபூதி அபிஷேகம் செய்து ஓ சிவ சிவ சிவாய நம என்று நூற்றி எட்டு முறை சொன்னால் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அல்லது உங்கள் வீட்டில் சிவன் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சிவன் படத்துக்கு விபூதி திலகம் மட்டும் இட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை செய்யணும். மொத்தத்தில் இந்த மூன்று விஷயத்தில் ஏதாவது ஒன்று செய்தால் சரி, இந்த மூன்றையுமே செய்தாலும் சரி, உங்களது விருப்பம்தான். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வழிபாடு செய்கிறதன் மூலமாக சிவனது அருளால் உங்கள் குடும்பத்தின் தோஷங்கள் நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்ப உறுப்பினர்கள் முகத்தில் சந்தோஷம் இருக்கும். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். மாந்திரிகம் மிக புனிதமான ஒரு கலை. ஒரு சிலர் இந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை பயன்படுத்தி தீயது செய்கிறாங்க. இந்த தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஏவல் பில்லி சூனியங்கள் அல்லது தொடர் பிரச்சனைகள், துர்மரணங்கள், விபத்துக்கள், நஷ்டங்கள், இப்படி எந்த விதமான தொந்தரவு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரம் தெரிந்து கொள்ளலாம். இந்த புனிதமான கலையை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே தற்பொழுது வகுப்புகள் நடைபெறுகின்றது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.